இனவழியிலன்றது தானே பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு. அது யாரும் வெளியில சொல்லிக்க மாட்டேன்றாங்க.
என்ன சிக்கலுங்கண்ணா?
அது சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இனவழின்னு இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுனா நாய்னா இது இந்த இனவழி அந்த இனவழின்னு மொக்கையா சொல்லிடுறோம்னா, நம்ம நல்ல ஆட்கள் நான் போய் தேடி எடுத்தேன்னா இன்னைக்கு வேணா செழிப்பா இருக்கலாம், நாளைக்கு ஒரு காலத்துல அது விளங்காதுண்ணா.
ஆமாங்கண்ணா.
என்னைக்கு இருந்தாலும் நம்ம கத்துக் கொடுத்த குருவை என்னைக்குமே மறக்கக்கூடாதுண்ணா.
சரிங்க.
அது நன்றி விசுவாசமா இருக்குண்ணா. இந்த நாய் வளர்ப்புல இது நிறைய பேர் செய்யறாங்கண்ணா. சில பேர் என்ன பண்றாங்க, அதை மறைச்சிடுறாங்கண்ணா.
என்ன காரணம்ண்ணா அது?
அது என்ன காரணம்னா, குருவை மறைச்சு நம்ம வியாபாரம் பெருகட்டும்னு மறைக்கிறாங்கண்ணா. அதுதானே. அது எப்படின்னா, அர்ஜென்ட் பட்டு அவசரப்பட்டு யாருமே காசு போட வேண்டாம்ண்ணா. எப்படின்னா, ஒரு நல்ல ஆட்கள் கையில நாய் எடுத்துட்டு அவர் பேரை நம்ம எங்க எடுத்தோம்னு கேட்டா யாருமே சொல்றது கிடையாதுண்ணா. நிறைய பேர் இதை சொல்றது கிடையாது. ஏன் சொல்லாம போறாங்கன்னா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எங்க இருக்கோம் அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா என்னுடைய பெயர் திருப்பத்தூர் பூவரசண்ணா.
சரிங்கண்ணா.
திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு அனேரின்ற கிராமத்துல இருக்கோம்னா.
சரிங்கண்ணா.
கடந்த 3 வருஷமா நம்ம இந்த கன்னி சிப்பிப்பாறை வச்சு வளர்த்துட்டு இருக்கோம்னா.
சரிங்கண்ணா.
ஆசைக்காண்டி ஒரு நாய் எடுத்தேன்.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் அந்த கலர் வேரியண்ட்டுக்காக நான் நிறைய கலர் சேர்த்தணும். இப்போ அதனால எல்லா கலரும் வச்சிருக்கேண்ணா. கரம்ப கருமூஞ்சில வச்சிருக்கேன்.
சரிங்கண்ணா.
பால் கண்ணில இருக்கு, பிள்ளை கண்ணில இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் வளர்க்குறது யாருன்னா எங்களுடைய மனைவி தானா முழுக்க முழுக்க காரணம்.
சரிங்கண்ணா.
அவங்க ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கண்ணா. அவங்களுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேண்ணா.
சரி ஓகேங்கண்ணா. சரி ஓகேங்கண்ணா. நம்மளோட நாயெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது. கருப்பு வால்லையும் கருப்பாக இருக்குது, மூஞ்சிலையும் கருப்பாக இருக்குது, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது. இது எந்த இனவழியை சேர்ந்தது, என்ன லைனேஜுங்கண்ணா?
அண்ணா நம்ம நாயின்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு நாய் நம்ம குட்டியிலிருந்து எடுத்து வளர்த்ததுண்ணா.
சரிங்கண்ணா.
திருநெல்வேலியில, அப்புறம் மதுரையில், அப்புறம் கோயில்பட்டியில், அதுக்கப்புறம்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையத்தில், இந்த மாதிரி நம்ம பப்பிலிருந்து செலக்ட் பண்ணி எடுத்ததுண்ணா.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஆனால் அது இனவழி எல்லா இனவழியும் தெரியும்ண்ணா.
சரிங்கண்ணா.
நமக்கு இப்போ இந்த இனவழியிலன்றது தானே பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு. அது யாரும் வெளியில சொல்லிக்க மாட்டேன்றாங்க.
என்ன சிக்கலுங்கண்ணா?
அது சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இனவழின்னு இப்போ உங்ககிட்ட இருக்கிறதுனா நாய்னா இது இந்த இனவழி அந்த இனவழின்னு மொக்கையா சொல்லிடுறோம்னா.
ஆமாங்கண்ணா.
நம்ம நல்ல ஆட்கள் நான் போய் தேடி எடுத்தேன்னா அத்தனை பேரும் இன்னைக்கும் எனக்கு கான்டாக்ட்ல தான் இருக்காங்க, நட்பு விசுவாசத்துல தானே இருக்காங்க.
சரிங்கண்ணா.
நான் யாரு கேட்டாலும் இந்த எந்த இனவழி நாயின்னா பல நாள் நாயின்னு தானே சொல்லுவேன் நான். இவர்கிட்ட எடுத்தது இந்த ஆண் நாய் அப்படின்னு எல்லாமே ஃபேமஸான நாய் தானா, எல்லாத்தையுமே நான் சொல்லுவேண்ணா. சில பேர் என்ன பண்றாங்க, அதை மறைச்சிடுறாங்கண்ணா.
என்ன காரணம்ண்ணா அது?
அது என்ன காரணம்னா, குருவை மறைச்சு நம்ம வியாபாரம் பெருகட்டும்னு மறைக்கிறாங்கண்ணா. அதுதானே. அது எப்படின்னா, இப்போ அவர்கிட்ட எடுத்துன்னு சொன்னா டைரக்டா போய் அவங்க கிட்ட பப்பியை வாங்கிடுவாங்களோ அப்படின்ட்டு மறைக்கிறாங்கண்ணா. நம்மளுக்கு மறைக்கணுன்ற அவசியம்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா.
சரிங்க.
ஆனா இந்த நாயில மிகப்பெரிய மோசடியா போயிட்டு இருக்குண்ணா. அது எப்படின்னா, ஒரு நல்ல ஆட்கள் கையில நாய் எடுத்துட்டு அவர் பேரை நம்ம எங்க எடுத்தோம்னு கேட்டா யாருமே சொல்றது கிடையாதுண்ணா. நிறைய பேர் இதை சொல்றது கிடையாது. ஏன் சொல்லாம போறாங்கன்னா, சொன்னா டைரக்டா அவங்க கிட்டயே போய் நாய் எடுத்துருவாங்களோ குட்டி எடுத்துருவாங்களோ அப்படின்றதுனாலண்ணா.
ஓ.
என்ன இருந்தாலும் அவர் குருண்ணா, அவரை மறைச்சி நம்ம வியாபாரம் பண்றது, நம்ம வியாபாரம் இன்னைக்கு வேணா செழிப்பா இருக்கலாம், நாளைக்கு ஒரு காலத்துல அது விளங்காதுண்ணா. என்னைக்கு இருந்தாலும் நம்ம கத்து கொடுத்த குருவை என்னைக்குமே மறக்க கூடாதுண்ணா.
சரிங்க.
நன்றி விசுவாசமா இருக்குண்ணா. இந்த நாய் வளர்ப்புல இது நிறைய பேர் செய்யறாங்கண்ணா. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேண்ணா.
சரிங்க.
அந்த மாதிரி செய்யாம இருந்தா நல்லா இருக்குண்ணா. இது ஃபாதர் இது மதர்னு சொல்லிட்டு போறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
சரிங்கண்ணா.
காசு கொடுத்து வாங்க போறாங்க ஜன, அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல வாங்கிட்டு போட்டுமே. அவங்க சும்மா எடுத்துட்டு போறாங்க. நம்ம கிட்ட பிடிச்சா நம்ம கிட்ட எடுக்கட்டும், நம்ம கிட்ட பிடிக்கலையா வேற ஆள்கிட்ட பிடிக்குதா வேற ஆள்கிட்ட எடுத்துட்டு போட்டோம். எதா இருந்தாலும் உண்மையா சொல்லிட்டு போயிட்டே இருக்குண்ணா.
சரி.
பொய் சொல்லி வியாபாரம் பண்ணணும்னு எனக்கெல்லாம் அவசியம் இல்லைண்ணா.
சரிங்க.
அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னா.
சரிங்கண்ணா. ஸோ மெயினாக வந்து ஒருத்தவங்க வந்து புதுசாக குட்டி வாங்குறாங்க, இந்த மாதிரி கன்னி சிப்பிப்பாறை குட்டி வாங்குறாங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பார்த்து வாங்கணும், அதை மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனா மெயின் வந்து கவனிக்க வேண்டியது வந்து நாய் வச்சிருக்கிறவங்க நல்லவரா கெட்டவரான்ட்டு இந்த போன் பேசினாவே தெரிஞ்சிருந்தா அவங்களுடைய குணாதிசயங்களை பார்த்துட்டு, இப்போ போட்டோல ஒரு நாய் அனுப்புவாங்க, நேர்ல ஒரு நாய் கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்க்க கூடாதுண்ணா. நம்ம காசு வந்து முன்கூட்டியே யாருக்குமே அட்வான்ஸ் போடக்கூடாதுண்ணா. குட்டி இருக்கு அட்வான்ஸ் போடுங்க நாளைக்கு அமுச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்கண்ணா. அட்வான்ஸ் போட்டோம்னா போனே எடுக்க மாட்டாங்கண்ணா. இல்ல லெட்டர்மெண்ட் ஆகல லேட் ஆகுது அப்படின்ட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி நம்ம கிட்ட வருதுண்ணா. அதனால யாருமே அர்ஜென்ட் பட்டு அவசரப்பட்டு யாருமே காசு போட வேண்டாம்ண்ணா. நேர்ல பார்த்து எடுக்கிறது ரொம்ப சிறந்ததா இருக்கும்ண்ணா. இப்ப ஏமாத்தணும்னு நினைச்சா என்ன வழினாலும் இருக்குண்ணா ஏமாத்துறதுக்கு. இப்ப இந்த நாயை காமிப்பேன், இது போட்டோ அனுப்புவேன், இதோட குட்டி இருக்காது. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில நிறைய காமிக்கிறாங்கண்ணா. அந்த மாதிரி சேல் பண்றாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிச்சு வாங்கணும்ண்ணா. இப்போ இந்த நாயை காமிச்சாங்கன்னா கரெக்டா அதுக்கு அந்த மேட்டிங் டேட்ல போட்டோ இருக்கா, கரெக்டா இதுதானா அப்படின்ட்டு பழைய போட்டோ மேட்டிங் போட்டோ வச்சியும் வியாபாரம் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது வந்து நம்ம வாங்குறவங்க தான் வந்து கொஞ்சம் கவனிச்சு நேர்ல போய் வாங்கினா ரொம்ப சிறப்பா இருக்கும்ண்ணா. நான் எல்லாருக்குமே அதுதான் நான் சொல்லுவேன்.
சரிங்க.
எனக்கு அட்வான்ஸ் போடுங்க நான் குட்டி அமுச்சு விட்றேன்னு யாருக்குமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது, சொல்லவும் போறது இல்லைண்ணா. ஏன்னா நேர்ல வாங்க, நேர்ல வந்து பிடிச்சா எடுத்துட்டு போங்க, பிடிக்கலையா விட்டுட்டு போங்க, அதுதான் தெரியும். ஒரு நம்ம வருஷமெல்லாம் நாய் நம்ம கூட செலவழிக்குது ஒரு 15 வருஷத்துக்கு.
கண்டிப்பா.
அது கூட நம்ம பார்த்து நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தையா வளர்க்க போறோம். அதை நம்ம நேர்ல போய் வாங்குறது ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால ஒரு நாள் மெனக்கட்டுறது ஒன்றும் தப்பு கிடையாதுண்ணா. அந்த மாதிரி பார்த்து வாங்கினா ரொம்ப சிறந்ததா இருக்கும்ண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ நம்மளோட நாய்க்கெல்லாம் என்ன மாதிரியான ட்ரைனிங்லாம் கொடுப்பீங்க? ஏன்னா நாட்டு நாய்னா பொதுவாக வந்து கட்டி போட்டு நம்ம மேக்ஸிமம் வளர்க்க முடியாது. ஏதாவது கொஞ்சம் நம்ம ரன்னிங் கொடுக்கணும், ஏதாவது கொடுக்கணும். இப்போ நீங்க என்னென்ன ட்ரைனிங்ஸ் கொடுப்பீங்க நம்மளோட நாய்க்கெல்லாம்?
நம்ம காலையில ஒரு 10 மணிக்கு அவுப்போனா, அவுத்து அப்படியே வாக்கிங் எடுத்துட்டு வருவோம்னா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம பக்கத்துலேயே பின்னால ஏரி இருக்குண்ணா, ஏரியில வந்து நீச்சல் போடுவோம்னா. அது பாட்டுக்கு நீச்சல் அடிக்கும், விளையாடும்.
டெய்லியுமே நீச்சல் கொடுப்பீங்களா?
இல்ல, நான் வாரத்துல 2 நாள் தான் நீச்சல் கொடுப்பேன்.
சரிங்க.
நடைப்பயிற்சி டெய்லியுமே கொடுப்பேன். அது பாட்டுக்கு ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் அவுத்து விடுவோம். அது பாட்டு ஃப்ரீடமா விளையாடும். விளையாடிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்துடும்ண்ணா. நம்ம கட்டி வச்சு தானே வளர்க்குறோம். டெய்லியும் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தோம்னா நாய் கொஞ்சம் நல்லா சிறப்பா நல்லா ஒரு ஒரு ஊக்கமா நல்லா இருக்குண்ணா, ஒரு ஆக்டிவா.
சரிங்கண்ணா.
அண்ணா இது பேர் மாணிக்கண்ணா.
சரிங்கண்ணா.
இவனுக்கு வயசு 2.5 வயசு ஆகுது.
ம்.
ராஜ மடிக்காது, நல்லா ஊசி மூஞ்சி, நல்லா பொடி வால், நல்ல நெஞ்சு இறக்கம், ஒழுக்கமான நாய்னா.
ம். ம். சரிங்கண்ணா. ம். சரிங்கண்ணா.
நம்ம நாய் வந்து கிருஷ்ணகிரி பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அகில இந்திய நாய் கண்காட்சியில் கலந்துக்குன்னு first prize plus best in show 2 prize வாங்கியிருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ம்.
அந்த நாய், அந்த பப்பி.
சரிங்கண்ணா. ஓ!
நம்ம ஏரி கொண்டு வந்திருக்கோண்ணா நீச்சல் அடிக்கிறதுக்காண்டி. வாங்கண்ணா பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. நம்ம இப்போ ஏரிக்கு போயிட்டு நம்ம டாக்ஸுக்கு நீச்சல் எப்படி கொடுக்குறீங்க அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதோடு இல்லாமல் நம்ம டாக் எந்த அளவுக்கு வேகமாக ஓடும் அப்படிங்கிறதுமே சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்மளோட டாகுக்கு என்னென்ன ஃபுட்டு வந்து ரெகுலராக நீங்கள் கொடுக்குறீங்க அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் நம்ம டாகுக்கு டெய்லியும் வந்து சிக்கன் தானே கொடுக்குறோம்.
டெய்லியுமேங்களா?
சிக்கன்னா வந்து வெறும் கறியெல்லாம் கொடுக்குறது கிடையாதுண்ணா.
ஆ.
அதுக்கு வர்ற வேஸ்டேஜ் அந்த மாதிரி காலு தலை இந்த ரெக்கை பீஸு அந்த மாதிரி தானே டெய்லியும் கொடுக்குறோண்ணா.
ம்.
டெய்லி சிக்கனு வாரத்தில் ஒரு நாளைக்கு தயிர் சாப்பாடு மட்டும் கொடுப்போண்ணா.
ம். சரிங்கண்ணா.
இதுதானே வச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
மற்றபடி குட்டி நாய்ங்களுக்கெல்லாம் பால் கொடுக்குறோம்ண்ணா, அவ்வளோதாண்ணா.
ம். சரி, ஓகேங்கண்ணா.
பெருசாக ஒன்றும்.
தாய்ப்பாலும் கொடுப்பீங்க, அதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாலுமே கொடுக்குறீங்களா?
ஆமாண்ணா, எக்ஸ்ட்ரா பாலும் கொடுப்போண்ணா. நம்ம தாய்ப்பால் பத்தாதுண்ணா, 8 குட்டி போட்டிருந்தது.
சரிங்கண்ணா. ஓ!
அதனால சரி தாய்ப்பால் பத்தாது, அதனால நம்ம எக்ஸ்ட்ரா பால் சேர்த்தி கொடுக்குறோண்ணா.
ஓகேங்கண்ணா. சரி, ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ அது மாதிரி இப்போ டாகு குட்டிக்கு வந்து இப்போ என்ன ஃபீடு கொடுக்க ஆரம்பிப்பீங்க கொடுக்கணும்னா?
ஆனால் குட்டி கொடுக்கணும்னா நம்ம வந்து ஸ்மார்ட் ஆட் பவர் பேக்குன்ற ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிறோம்னா, பப்பிங்களுக்கு மட்டும் பால் கூட அதை ஆட் பண்ணி நல்லா ஊற வச்சு டெய்லியும் ஒரு 3-4 டைம் கொடுத்துருவோண்ணா.
சரிங்கண்ணா. ஓ!
ஏன்னா மதர் ஃபீடிங் ரொம்ப கம்மியாயிருச்சுன்னா தாய்ப்பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
8 குட்டி போட்டது, 2 குட்டி கஸ்டமர் நேற்றே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓகே. ம். ஓகேங்கண்ணா.
அதனால அதுக்கெல்லாம் அது போட்டால் மட்டும்தானே கொஞ்சம் சமாளிக்க முடியும். குட்டியும் நல்லா கொஞ்சம் குரோத்தாக வரணும்.
சரிங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ நம்மளோட டாகை பொறுத்தளவுக்கு என்னென்ன டிசீஸ் வரும், அதை எப்படி கட்டுப்படுத்தலாம், நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனால் இப்போ டாகுன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து மழை காலத்தில் இப்போ அந்த பப்பியை பார்க்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னா.
ம்.
இப்போ இந்த குளிர் காலத்துலனால நிறையா வந்து இந்த காய்ச்சல் அது இது மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்கண்ணா. ம்.
அதே மாதிரி அந்த ஃபார்வோ அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பாதிக்கிறதுக்காண்டி வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதெல்லாம் கட்டுப்பாடாக வச்சுக்கணும்னா நம்ம சேஃப்டிக்காக வச்சுக்கணும். வேற ஒன்றும் நாய் வெளியில எடுத்துகிட்டு போகக்கூடாது, வேக்சின் முடிகிற வரையும் அந்த மாதிரி வெளியில எங்கேயும் போகக்கூடாது, வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துக்கணும்னா.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ நாய் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எல்லாமே நான் நம்மளால் முடிஞ்ச அறிவுரை எல்லாம் சொல்லி கொடுப்பணும்.
சரி.
எப்படி வளர்க்கணும், எப்படி வளர்ப்பு முறை அப்படின்ட்டு 45 நாளைக்கு மேலே ஃபஸ்ட்டு வேக்சின் போட்டு வளர்க்க சொல்லிடுவோம்னா, அதுக்கப்புறம் 20 நாள் கழிச்சு டிவார்மிங் பண்ண சொல்லிடுவோம்னா, அதுக்கு எதனா டவுட்டாக இருந்தால் பக்கத்தில் எதனா கிளினிக் இருந்தால் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லி கொடுத்துருவோமா நம்ம கஸ்டமருக்கு.
ஓகேங்கண்ணா. ம். ஓகேங்கண்ணா. ம். ம். சரிங்கண்ணா.
முடிஞ்ச அளவு நல்லா கஸ்டமர் நேரில் தானே வர சொல்லி நான் கொடுத்து அனுப்புவோம். பப்பியை டிரான்ஸ்போர்ட் பண்ண மாட்டேன்.
சரிங்கண்ணா.
ஏன்னா வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இது தாயா இது தகப்பனா அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்னா.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ வேற எந்த டவுட்னாலும் உங்களுக்கு எப்போ வேணால் கூப்பிடலாம்.
எப்போ வேணாலும் இந்த நாட்டு நாயை பற்றி, கன்னி சிப்பி பாறையை பற்றி எந்த தகவல் வேணுனாலும் நான் கூப்பிடலாண்ணா.
ம். சரிங்கண்ணா. ஓகே. இப்போ நம்ம பப்பி இருக்கு அப்படின்னா, பப்பி கேட்குறாங்க அப்படின்னா நம்மள்ட்டேருந்து எந்தெந்த ஊர்களுக்கு கொடுப்பீங்க? ஸோ அதை பற்றி சொல்லுங்கண்ணா தெளிவாக.
அண்ணா முடிஞ்ச அளவு நேரில் வர சொல்லுவேண்ணா.
ம்.
முடியாத பட்சத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னா அதுவும் பண்ணி கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா முடிஞ்ச அளவு நேரில் வந்தால் எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அதனால சொல்கிறேன். அப்படி முடியாத பட்சத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே.
வெளியிலனா பண்ணிக்கலாண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ஸோ நம்மளோட டாக் கெனல் பற்றியுமே ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்க. அதை நம்ம கெனல்னு சொல்ல முடியாது, நம்ம வீட்டு முறையில் நல்லா வந்து க்ளீனாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் நீங்கள் வந்து கேர் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
இவ்வளோ மெனக்கெட்டு வந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ எடுத்த நம் உழவன் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே, நன்றிங்கண்ணா.